Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே தெற்குப்பாளையம் பகுதியில் இருந்து சத்தியமங்கலம் நோக்கி பனியன் அட்டைகளை ஏற்றிக் கொண்டு சென்ற வேன் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மங்கலம் சாலை மூணுமடை பகுதியை கடந்தபோது எதிர்பாராத விதமாக வேனில் இருந்து புகை வெளியேறியது. வாகனத்தை இயக்கிய சதீஷ்குமார் வாகனத்தை சாலையோரம் நிறுத்திவிட்டு இறங்கி பார்த்தபோது திடீரென தீ பற்றி எரிய தொடங்கியது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பல்லடம் தீயணைப்புத்துறை அலுவலர் முத்துக்குமாரசாமி தலைமையிலான தீயணைப்புத் துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் வேன் மற்றும் வேனில் கொண்டுவரப்பட்ட பனியன் அட்டைகள் முற்றிலும் தீயில் எரிந்து சேதமடைந்தன. இந்த தீ விபத்தில் சுமார் 60,000 ரூபாய் மதிப்பிலான அட்டை பெட்டிகள் எரிந்து சேதமடைந்தன. இதுகுறித்து பல்லடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.